வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறது பீன்ஸை வச்சு சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்சோடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, அடுத்து உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா வேண்டாம். காய் நல்லா வத நல்லா வதங்கணும். ஸோ நம்ம காய் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூனுக்கு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். ரொம்ப காரம் வேணாங்கிறவங்க கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அடுத்து சுக்கா பொடி போட போகிறோம். அது கடைசியாக தான் போடுவோம். அது ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ இதை கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம அதை அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். எப்போவுமே பொரியல் செய்யும்போது பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா ஊற்றாமல் மூடி வச்சு ஆவியில் வேக வச்சிங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ நம்ம சுக்கா பொடி போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் சுக்கா பொடி வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு லிங்க் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். அதை உங்களுக்கு லிங்க்கில் வைக்கிறேன், பார்த்துக்குங்க. ஒரு ஸ்பூனே வந்து உங்களுக்கு நல்ல காரமாக இருக்கும், ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ குழந்தைங்க இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் கேரட், பீன்ஸ், வாழைக்காய், முட் உருளைக்கிழங்கு இதில் எதில் வேணாலும் வந்து இந்த மாதிரி செய்யலாம். இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.